Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் நாற்பது தொகுதியிலும் தோற்ற பழனிசாமி கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கு பின்னால் மறைந்து கொண்டு முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பூனையைப் போல உருட்டுகிறார். இதை சொல்வதற்கு அவருக்கு குறைந்தபட்ச யோகியதை உண்டா? முதலில் அந்த தொகுதியைச் சேர்ந்த அதிமுக எம்எல்ஏவான செந்தில்குமாரை ராஜினாமா செய்ய சொல்லட்டும் பழனிசாமி என்று முரசொலி தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் எந்தெந்த இடங்களில் கள்ளச்சாராய விற்பனை நடைபெறுகிறது என்பதை மாவட்ட எஸ்பியிடம் சம்பவம் நடைபெறுவதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்பே அதிமுக எம்எல்ஏ செந்தில்குமார் தொலைபேசியில் புகார் அளித்ததாக இரண்டு நாட்களுக்கு முன்பு கூறினார் பழனிசாமி. நேற்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏழு நாட்களுக்கு முன்பே புகார் தெரிவித்ததாக கூறியிருக்கிறார். எது உண்மை? ஒரு வாரத்திற்கு முன்பே மாவட்ட எஸ்பியிடம் தங்கள் கட்சி எம்எல்ஏ புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் பழனிசாமியே செய்தியாளர் மத்தியில் இதை சொல்லியிருக்கலாமே என்று முரசொலி நாளேடு கேள்வி எழுப்பியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு விழுப்புரத்தில் ஒன்பது பேரும் திருத்தணியில் ஏழு பேரும் இறந்தார்களே, அப்போது ஜெயலலிதா ராஜினாமா செய்தாரா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் ஜெயலலிதா ஆட்சியில் உறையூரில் பத்து பேர் இறந்தார்களே, ஜெயலலிதா ராஜினாமா செய்தாரா? இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு பண்ருட்டியில் கள்ளச்சாராயத்திற்கு ஐம்பத்தி இரண்டு பேர் பலியானார்களே, அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா ராஜினாமா செய்தாரா? அதே ஆண்டில் செங்குன்றம் பகுதியில் முப்பது பேர் இறந்தார்களே, ஜெயலலிதா ராஜினாமா செய்தாரா? செங்குன்றம் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பத்தொன்பது பேர் மீதான விசாரணையில் அதிமுக ஆட்சி சரியான முறையில் செய்யாததால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பத்தொன்பது பேரையும் வழக்கிலிருந்து விடுதலை செய்தது நீதிமன்றம். முப்பத்தைந்து பேர் கள்ளச்சாராயத்தால் பலியானது வேதனையானது என்றால் அதை நிரூபிக்க அரசு தரப்பு போதுமான ஆதாரங்களை தாக்கல் செய்யவில்லை என நீதிபதி எம் வி முரளிதரன் தீர்ப்பில் குறிப்பிட்டிருந்தார். இதுதான் அதிமுக ஆட்சியின் லட்சணமாகும். இதே பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது மீடியாக்களில் வந்த தகவல்களை பார்ப்போமா? இரண்டாயிரத்து பதினேழு ஜூலை ஒன்பது அன்றைய முதலமைச்சர் பழனிசாமியின் சொந்த மாவட்டமான சேலத்தில் கள்ளச்சாராயம் அதிகமாக விற்பனை என நியூஸ் செவன் செய்தி வெளியிட்டது. இரண்டாயிரத்து பதினெட்டு மே பத்தொன்பது நாகை மாவட்டத்தில் பட்டப்பகலில் கல்லூரிக்கு அருகில் இருபது ரூபாய்க்கு சாராயம் விற்கும் சிறுவர்கள் என்ற வீடியோவை நியூஸ் எயிட்டீன் வெளியிட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பது நவம்பர் எட்டு கல்வராயன் மலைப்பகுதியில் பள்ளி சீருடையில் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதாக செய்திகள் வெளியானது. இரண்டாயிரத்து பத்தொன்பது நவம்பர் பதினான்கு சேலம் மாவட்டத்தில் கள்ளச்சாராய விற்பனை நடந்ததாக ராஜ் டிவி செய்தி வெளியிட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரி பதினொன்று பண்ருட்டி அருகே கீழ்மாம்பட்டு கிராமத்தில் எழுநூற்று ஐம்பது லிட்டர் சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டது. முட்டப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த அதிமுக பிரமுகர் சிவக்குமார் மீது வழக்கு போடப்பட்டது.
இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகஸ்ட் இருபத்தி ஏழு சீர்காழி அருகே எடக்குடி வடபாதி கிராமத்தைச் சேர்ந்த அதிமுக பிரமுகரும் வைத்தீஸ்வரன் கோவில் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்க தலைவருமான அஞ்சம்மாள் கைது செய்யப்பட்டார். வைக்கோல் போரில் நாற்பத்தி ஏழு கேன்களில் ஆயிரத்து அறுநூறு லிட்டர் சாராயத்தை அவர் வைத்திருந்தார். இரண்டாயிரத்து இருபது ஏப்ரல் பதினான்கு யூடியூப் பார்த்து கள்ளச்சாராயம் காய்ச்சிய நபர்கள் என்ற வீடியோவை பாலிமர் சேனல் வெளியிட்டது. இரண்டாயிரத்து இருபது ஜூன் இருபத்தி ஆறு வேலூர் மாவட்டம் பெண்ணாத்தூர் அருகே கள்ளச்சாராய கடத்தல் பாதையை அடைத்தவரை நாட்டு துப்பாக்கியால் சுட்ட மூன்று பேர் என்ற செய்தியை தந்தி டிவி வெளியிட்டது. இரண்டாயிரத்து இருபது ஜூலை இருபத்தி எட்டு மயிலாடுதுறையில் பாண்டி ஐஸ் என்ற பெயரில் கள்ளச்சாராயம் விற்றதாக ஜெயா பிளஸ் செய்தி வெளியிட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜூன் இருபத்தி ஆறு ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடியில் கள்ளச்சாராய ஊழல் போட்டு வைத்திருந்த அதிமுக பிரமுகர் நேரு என்பவர் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜூலை இருபத்தி ஏழு கோவையில் கள்ளச்சாராயம் காய்ச்சிய அதிமுக பிரமுகர் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து நூற்று ஐம்பது லிட்டர் சாராய ஊரல், நான்கு லிட்டர் கள்ளச்சாராயம் கைப்பற்றப்பட்டது. இவையெல்லாம் கடந்த அதிமுக ஆட்சியின் அழியாத சாட்சியங்களாகும். இதையெல்லாம் மக்கள் மறந்திருப்பார்கள் என்று நினைத்து வாய்க்கு வந்த வார்த்தைகளை வாந்தி எடுத்துக் கொண்டிருக்கிறார் பழனிசாமி. தேசிய குற்றப்பதிவேடு ஆவண காப்பகம் வெளியிட்ட அறிக்கையின்படி இந்தியாவில் கொலைகள் அதிகம் நடக்கும் மாநிலங்களின் பட்டியலில் ஆறாவது இடத்தை எட்டியதுதான் எடப்பாடி ஆட்சிக்காலமாகும். கொலைகள் அதிகம் நடந்த மாநகரங்களில் நான்காவது இடத்தை சென்னை பெற்றது எடப்பாடி ஆட்சிக்காலம். இந்திய தண்டனை சட்டப்படியான குற்றங்களில் ஆறாவது இடத்தில் தமிழ்நாட்டை கொண்டு போய் நிறுத்தியவர் பழனிசாமி. பொதுமக்கள் மீது சட்டவிரோதமாக கூடியதாக அதிகம் வழக்கு போட்டதில் நான்காவது மாநிலமாக தமிழ்நாட்டை ஆக்கியவர் பழனிசாமி. பட்டியல் மற்றும் பழங்குடியினர் கொலை அதிகம் நடக்கும் மாநில பட்டியலில் நான்காவது இடத்தில் தமிழ்நாட்டை ஆக்கியவர் பழனிசாமி. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறையில் எட்டாவது இடத்தில் தமிழ்நாட்டை நிறுத்தியவர் பழனிசாமி. தற்கொலைகள் அதிகம் நடக்கும் மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாட்டை இரண்டாவது இடத்தில் நிறுத்தியது பழனிசாமி ஆட்சி காலம். இவருக்கு கள்ளக்குறிச்சியை பற்றி பேச யோகியதை இருக்கிறதா என்று முரசொலி தலையங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது.